இப்பெல்லாம் எங்க Koththu வாங்கி சாப்பிட்டாலும் பழைய டேஸ்ட்ல இருக்கவே இருக்காது. ரீசெண்டா வல்வெட்டித்துறைக்கு போனப்போ பழைய டேஸ்ட்ல மாட்டிறைச்சி கொத்தும் முந்தின கால கொத்துரட்டி கடைகளையும் ஞாபகப்படுத்தினது. ரீசெண்டா பருத்தித்துறைக்கு போனப்ப நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி, அதாவது ஒரு ஒழுங்கைக்கு இருக்கிற நிதர்சன் ரொட்டிச்சாலைக்கு தான் மினக்கெட்டு போயிருந்தேன். நான் இங்க போய் 1100 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் மாட்டிறைச்சி Koththu தான் கேட்டிருந்தேன். கொஞ்சத்தாலே அந்த கல்லுல நல்லா மாட்டிறைச்சி கறியை நல்லா போட்டு கொத்தி ஒரு பிளேட்ல தந்திருந்ததோட கொத்துக்கு மேல அவரோட ஸ்பெஷலான ஒரு கறி மாதிரி ஒன்றும் ஊத்தி தந்திருந்தாரு. நான் அந்த கறியோட பீஃப் பீஸ் எல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தா அட அட என்ன டேஸ்ட்! மினக்கிட்டு போனதுக்கு பெஸ்டான டேஸ்ட்லாம் அது இருந்தது. முக்கியமா சொல்ல போனா கொத்துக்கு மேல விட்டு அந்த கறி தான் டேஸ்டையே கூட்டி கொடுத்தேன்னு சொல்லுவேன். நான் இந்த கடையை மோஸ்ட்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பனைமரத்துக்கு கீழே இப்படி ஒரு கடையை டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல பழைய ஒரு ஃபீல்ல இருந்து பெஸ்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நீங்க இந்த கடையில சாப்பிட விரும்பினா லொகேஷன் லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாக்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணியிருந்தவங்க எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.